மண்வளம் காக்க நுண்ணுயிர் காப்போம் என்ற தலைப்பில் பேச வருகிறார் மாநில இணை சுற்றுச்சூழல் பாசறையின் மாநில இணைச் செயலாளர் தம்பி வருண் சுப்பிரமணியன்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா நம்மாழ்வார் இடத்திலே அதிகமாக கேட்கப்பட்ட கேள்விகள் அதிலே முதன்மையானது என்னவென்றால், இயற்கை வேளாண்மை சாத்தியமா, இயற்கை வேளாண்மையில் போதிய விளைச்சலை எட்ட முடியுமா என்பதுதான் அவர் அதிகமாக எதிர்கொண்ட கேள்வி. ஐயா சொல்லுவாரு, இயற்கை ஒருபோதும் தவறு செய்தது அல்ல. எப்பொழுது மனிதர்கள் நாம் இயற்கைக்கு எதிராக செயல்பட துவங்கினோமோ அப்பொழுது இயற்கை நம்மை அழிக்க துவங்கியது என்றார்கள். அப்பா செத்தாங்க, இயற்கை எய்துனாங்க. அம்மா செத்தாங்க, இயற்கை எய்தாங்க. எலுமிச்சம்பழம் செத்துச்சு, அது இயற்கை எய்தலையே ஏன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுல நம்ம உப்பு போட்டோம், அது நுண்ணுயிரை கொலை செஞ்சுச்சு, அதனால எலுமிச்சம்பழம் இயற்கை எய்தல, அது ஊறுகாயா போயிருச்சு அப்படின்னு சொல்லுவாரு. மனிதர்கள் நாம் சுத்தி இருக்கிற இயற்கையை கவனிக்க வேண்டும், அதில் கற்றுக்கொண்டு அதனோடு நமது வாழ்க்கையை பொருத்தி அதனோடு இணைந்து வாழ வேண்டும் என்றுதான் ஐயா நம்மாழ்வார் நமக்கு சொல்லுவார். எப்பொழுது நாம இயற்கையை எதிர்த்து வேலை செய்யறோமோ இயற்கை நம்மளை திருப்பி உதைக்கும். இப்ப உதைக்குது, அதனாலதான் நமக்கு சுகம் இல்லாம போகுது, ஆரோக்கியம் இல்லாம போகுது என்று சொல்லுவார். மண்ணில் வாழ்கிற நுண்ணுயிர்களை கொலை செய்து விட்டால் போதும் இயற்கை வேளாண்மையை கொலை செய்ய முடியும் என்று பன்னாட்டு மருந்து நிறுவனங்கள் நம்புகிறார்கள். ஒரு இனத்தை கொன்றொழிக்க வேண்டும் என்றால் ஒரு துளி ரத்தமும் சிந்த தேவையில்லை. அந்த இனத்தின் கலை, இலக்கிய, மொழி, பண்பாட்டு கூறுகளை கொலை செய்தால் போதும் அந்த இனத்தை கொன்று விடலாம் என்பார்கள். அப்படி இந்த இயற்கை வேளாண்மையை கொலை செய்ய வேண்டும் என்றால் மண்ணில் வாழ்கிற நுண்ணுயிர்களை கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். உப்புக்களை, கெமிக்கல் ரசாயனங்களை உரமாக கொண்டு வந்து இங்கே கடைக்கோடி விவசாய நிலத்திலும் கொட்டி தீர்த்தார்கள். இதன் விளைவு, மண்ணுக்கு நன்மை செய்கிற மண்ணில் வாழுகிற நுண்ணுயிர்கள், பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள் எல்லாம் செத்தொழிந்து போனது. இந்த ஒரு கிராம் மண்ணை எடுத்தோம்னா அதுல ஒரு மில்லியன் நுண்ணுயிர்களுக்கு மேலாக இருக்கிறது என்கிறார்கள். அது அத்தனையும் இந்த தாவரத்திற்கு, பயிருக்கு ஊட்டச்சத்துவை, மண்ணில் இருந்த தழைச்சத்துக்களை எடுத்து தாவரத்தின் தண்டுகளுக்கு அனுப்புகிற வேலையை செய்கிறது. பூஞ்சைகள் எல்லாம் தாவரத்தின் வறட்சியை தாங்குகிற ஆற்றலை தாவரத்திற்கு கொடுக்கிறது. இந்த ரசாயன உரங்கள் இந்த நுண்ணுயிர்கள் அனைத்தையும் கொலை செய்து விட்டது என்று ஐயா சொல்லுவார்.
மண்ணுயிரை மீட்க நுண்ணுயிரை காப்போம், நுண்ணுயிரை காத்து மண்ணுயிரை காப்போம் என்பது ஏதோ ஐயாவின் நினைவு தினத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பு அல்ல, ஐயா செய்து காட்டிய ஒரு வேளாண்மை செயல்பாடு. அது அதை செய்து காட்டினார். அவர் சொல்லுவாரு, ஐநான்கு இருபதுன்னு கணக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, அஞ்சு வகையான பொருளை சொல்றேன், அதுல ஒன்னொன்னுலையும் நாளை எடுத்து பயிரிடுங்க அப்படின்னுவாரு. வாசனை பொருட்கள் அஞ்சரப்பட்டியில் இருக்கிற வாசனை பொருட்கள் நான்கு, எண்ணெய் வித்துகள் நான்கு, சிறுதானியங்கள் நான்கு, பயிர் வகைகள் நான்கு, நார்ச்சத்து உள்ள அவர் சொல்லுகிற மூலிகை செடிகள் நான்கு. இதை அனைத்தையும் அறுபது முதல் தொண்ணூறு நாட்கள் உங்களுடைய வேளாண் நிலத்துல, அதுவும் எப்படி ஐம்பது ஆண்டு காலம் நீங்கள் நச்சு உரங்களை செலுத்தி செலுத்தி கொலை செய்த மலடாகி போன இந்த மண்ணின் மீது போட்டு வளர செய்யுங்க. அது செத்து போன இந்த நுண்ணுயிர்கள் காட்டில் இருக்குது இல்லையா, அது மீண்டும் மண்ணோடு பொருந்தி வாழுகிற ஒரு உயிர் சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் என்கிறார்கள். அந்த அறுபது தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு அந்த வளர்ந்து விட்ட அது பூ காய்க்கிற அந்த நிலையில் இருக்கும்போது அதை மீண்டும் மண்ணிலே மடக்கி உழுது அது அப்படியே அங்க மெட்டபலைஸ் ஆகுது, வளர்ச்சிதை மாற்றமடைந்து அந்த மண் முழுவதும் பரவி இருக்கிற நச்சுவை நீக்கிவிட்டு நைட்ரஜன் சத்துக்களை மண் முழுவதும் நரம்பு மண்டலம் போல் பரப்புகிறது என்கிறார். இதை செய்தும் காட்டினார். ஒரு இன்னொரு சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன். மடகாஸ்கர் என்றும் ஒரு நாட்டில் பதினாறு ஆண்டுகளாக ஒரு ஆய்வு நடக்கிறது. எப்படி நெல் தாவரத்தில் அதிக விளைச்சலை ஏற்படுத்துவது, அதுவும் இயற்கை வேளாண்மை செய்து எப்படி என்ற ஒரு ஆராய்ச்சி பதினாறு ஆண்டுகளாக நடக்கிறது. ரஷ்ய அறிஞர் ஒருவர் ஒரு யூகத்தை கண்டுபிடிக்கிறார். என்னவென்றால், நெல்லை நாம நெடும்போதுங்கய்யா கொத்து கொத்தா எடுத்து நெடுவோம், நாற்று நெடுவோம். அதை கொத்து கொத்தா எடுத்து ஐந்தாறு நாற்றுகளாக நடாமல் ஒரே ஒரு நாற்றாக எடுத்து நட்டு ஒற்றை நடவு முறையை கொண்டு வர்றார். இதுல அதிகமான விளைச்சல் கிடைக்குது. அதை அப்படியே நம்மாழ்வார்கிட்ட இருந்து எங்களுக்கும் இதை பண்ணை அமைத்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி வேளாண்மையை ஏற்படுத்தி தாருங்கள் என்று கேட்கிறார்கள். ஐயாவும் செய்கிறாங்க. ஒரு முறை ஈரோடு சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய சாதாரண ஏழை எளிய பாமர விவசாயிகளுக்கு ஐயா பயிற்சி கொடுக்கிறார். அதில் பயிற்சி பெற்றவர்கள் ஒரு ஏக்கருக்கு ஐந்து டன் விளைச்சலை எடுக்கிறாங்க நெல் தாவரத்துல. ஆனால் இங்க திரும்பி பார்த்தோம்னா அரசாங்கம் வழிகாட்டிய, அரசாங்கம் கொடுத்த பயிரை வச்சு அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதல் படி செய்கிற செயற்கை விவசாயத்தில் ஒரு ஏக்கருக்கு ஒரு டன் நெல் தான் எடுக்கிறாங்க. அப்போ ஈரோடு மாவட்ட கலெக்டர் அப்போது ஐயா நம்மாழ்வார் பயிற்றுவிக்கப்பட்ட சாதாரண விவசாயிகளை கொண்டு தமிழ்நாடு வேளாண் அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு பல்கலைக்கழக வேளாண் பேராசிரியர்களுக்கும் பயிற்சி கொடுக்கிறார். இந்த பயிற்சியில ஐயா நம்மாழ்வாருடைய இயற்கை வேளாண் முறையில அதிகமான விளைச்சலை நெல் எட்டுகிறது. இது ஒரு டன்னுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு டன். அப்போ பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, ஐயா இந்த வேளாண் முறையை, இயற்கை வேளாண் முறையை ஏன் அரசாங்கம் பரவலாக ஆக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு ஐயா சொல்றாரு, ஒரு நாள் இங்க இருக்கிற தமிழக அரசியல் தலைமைகள், அரசியல் கட்சிகள் இதை மாற்றணும், இல்லை என்றால் மாற்றப்படும் என்றார். அதை தான் இந்த இனத்திலே நாங்கள் குறிப்பிடுகிறோம். இந்த தலைமைகள் வேளாண்மை நோக்கி, இயற்கை வேளாண்மை நோக்கி தங்களின் கருத்துக்களை மாற்றிக்கவில்லை, நாங்கள் மாற்றி முடிப்போம். நன்றி.